ரிஷபராசி அன்பர்களுக்கு டிசம்பர் மாதம் 29ஆம் தேதியிலிருந்து ஜனவரி மாசம் 28ஆம் தேதி வரைக்குமே இந்த அமைவு இந்த இடத்துல இருக்கும். அப்போ இந்த காலகட்டங்களில் ரிஷபராசி அன்பர்களுக்கு கிடைக்கக்கூடிய மாபெரும் அதிர்ஷ்டம் என்னன்னு பாத்தீங்கன்னா, உங்களுடைய ஸ்தானத்தினுடைய ராசியினுடைய அதிபதி பலம் பெறுகிறார். உங்களுடைய ராசிக்கு 4ஆம் பாவம் பலம் பெறுகிறது. அடுத்தது பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு 7ஆம் பாவம் பலம் பெறுது. ஏன்னா அந்த சனி பார்வை சுக்கிரனுடன் இணைந்து 7ஆம் பாவத்தை பார்க்கும். தன்னுடைய 10ஆம் பாவம் பலம் பெறும். இந்த 4 இடங்கள் பலம் பெறும் பொழுது உங்களுடைய முயற்சிகளுக்கு கிடைக்கக்கூடிய அற்புத மேன்மைகள், உயர்தரமான ஒரு ரிசல்ட்டை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமா இது இருக்கும். ஏன்னா ரிஷபராசி அன்பர்கள் கடந்த குறிப்பிட்ட காலகட்டங்களில் எதிர்நீச்சல் போட்டு உங்களுடைய முயற்சிகள், உங்களுடைய பேஸ ஸ்ட்ராங் பண்ண எந்த அளவுக்கு ரிஸ்க் எடுக்கணுமோ எடுத்துக்கிட்டு இருக்கிறீங்க. இன்னைக்கு சாதாரணமா ஒரு வேலையை தேடி ஒரு வேலையை உட்கார்றதுக்குள்ள நீங்க பட்டப்பாடு கொஞ்சமல்ல நஞ்சமல்ல. அந்த இடத்தை இன்னைக்கு தக்க வைக்கிறதுக்காகவும் அந்த இடத்துல இருந்து அடுத்த இடத்துக்கு போறதுக்காகவும் எவ்வளவு ரிஸ்க் எடுக்கிறீங்க. ஆனா உங்களுக்கு என்னன்னா எல்லாமே சுத்தியும் எதுவுமே உங்களுக்கு சாதகம் இல்லை. தேவையில்லாத ப்ரெஷர், உங்களுக்கு உங்களை டார்கெட் பண்ணி உங்களுடைய வளர்ச்சியை டவுன் பண்ணக்கூடிய முயற்சி ஒரு புறம், இப்படி எல்லா விதத்திலையும் நெருக்கடிகளை சூழ்ந்து நிற்கிறீங்க. இதுல குடும்ப ரீதியில் இருக்கக்கூடிய பொருளாதார ரீதியில நிறைய நெருக்கடிகள், நாளுக்கு நாள் கடன் சுமைகள் அதிகமாயிட்டு இருக்கு. வாழ்க்கையில எப்படி வேணாலும் வாழ்றது, வாழ்க்கையில இப்படி வாழ்றதுதான் வாழ்க்கைய தன்மானத்துக்கு கட்டுப்பட்டு உங்களுடைய வார்த்தையை, கொடுத்த வார்த்தையை காப்பாற்றணும்னு முயற்சி பண்ணுவீங்க. இப்படிதான் வாழணும்னு நினைப்பீங்க, நேர்மையா இருக்கணும்னு நினைப்பீங்க, தப்பா இருந்தா தட்டி கேட்கணும்னு நினைப்பீங்க. அது மட்டும் இல்லாம எல்லா இடத்துலையும் தன்னுடைய ஒவ்வொரு மேனேஜ்மெண்ட்டும் பர்ஃபெக்டா இருக்கணும். ஏன்னா 10 ரூபா வாங்கிட்டா அது கரெக்டான டயத்துல கொடுத்துடணும்னு நினைப்பீங்க. இப்படி நினைச்சு வாழ்ந்த உங்களுடைய வாழ்க்கையில் இந்த கொஞ்ச காலமாகவே பயங்கரமான நெருக்கடிகள், உங்களுக்கு எதிரில் நின்று பேச தகுதி இல்லாதவங்க கூட உங்களோட வார்த்தை சொல்லக்கூடிய அளவுக்கு பாதிப்புகள், இந்த மன உளைச்சலை எப்படி சரி செய்யக்கூடிய நிலை எப்படி உருவாக்குறதுன்னு தெரியாத அளவுக்கு மன அழுத்தங்களுக்கு ஆளாயிட்டீங்க. இப்போ உங்களுக்கு தேவை என்னன்னா திடீர் டேர்னிங் வேணும். உங்களுடைய வேலையில ஒரு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் கிடைக்கும். ஏன்னா இந்த இடத்துல 10ஆம் இடம் பலம் பெறுது. உங்களுக்கு 10ஆம் இடம் பலம் பெறும் பொழுது வேலையில 100% ப்ரொமோஷன் கிடைக்கக்கூடிய கால அமைவா இருக்கும். ரொம்ப நாளும் தடப்பட்ட விஷயங்கள் உங்களை வந்து அடையக்கூடிய நிலை உருவாயிடும். வேலையில இருந்த இடைஞ்சல்கள் நீங்க போகுது, தொழில் வளர்ச்சி உங்களுக்கு உண்டாக போகுது. அந்த வேலைக்குரிய வெளிநாடு வாய்ப்புகள், அந்த முயற்சிகள் எடுத்து பணம் கட்டி கூட நமக்கு ஒரு சக்சஸ் கிடைக்கலையேன்ற ஒரு சூழல் எல்லாத்தையும் இந்த நேரத்துல நீங்க ஒரு சக்சஸ் உண்டாக்கக்கூடிய அளவுக்கு ஒரு வாய்ப்பு உருவாக்க போறீங்க. அப்போ வெளிநாடு வாய்ப்பு கை கொடுக்கும். வெளிநாட்டில் இருக்கக்கூடியவங்களுக்கு இருந்த பிரச்சனைகள் நீங்கி உங்களுடைய சிக்கல்கள் விலகி ஒரு நல்ல வளர்ச்சியை நோக்கி அடி எடுத்து வைக்க போறீங்க.
இந்த 31 நாட்களில் திடீர் யோகம், திடீர் அதிர்ஷ்டம், அது எந்த விதத்துல எந்த ரூபத்திலையும் உங்களுக்கு வரும். அது நீங்க செய்யற தொழில், அந்த தொழில உயர்தரமான வளர்ச்சி அடைய போறீங்க, புது புது ப்ராஜெக்டை எடுக்க போறீங்க, அது உங்களை வந்து தேடி வரப்போகுது. அந்த கமிட்மெண்ட்டை லாக் பண்ணி அழகா அது ரிலீஸ் பண்ண போறீங்க. அதனால அதனுடைய ரிசல்ட் பெரிய லெவல்ல உங்களுக்கு ஒரு குரோத்தை உருவாக்க போகுது. அதுல எந்த மாற்றமும் இல்லை. அதற்குரிய முயற்சிகள் மட்டும் மிஸ் பண்ணாம மூவ் பண்ணுங்க. 100% தொழில் ரீதியில பெரிய லெவல்ல சக்சஸ் உண்டாக்க போறீங்க. இதுல குறிப்பா சொல்லணும்னா உங்களுடைய ராசியினுடைய அதிபதி சக்சஸ்ஃபுல் ஆகுறதுனால உங்களுடைய தேவைகளை பூர்த்தி பண்ணுவீங்க. உங்களுடைய குடும்பத்திற்கு என்னென்ன தேவையோ அது எல்லாத்தையும் உருவாக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு. ரொம்ப நாளா குடும்பத்திற்கு உண்டான ஒரு ப்ராப்பர்ட்டி, ஒரு பூமி, ஒரு 3 சென்ட் 5 சென்ட் இடமாவது வாங்கணும், ஒரு வீடு கட்டணுன்ற எண்ணங்களுக்குரிய ஒரு அருமையான வாய்ப்புக்குரிய முயற்சிகள் சக்சஸ்ஃபுல் அடைய போகுது. அதற்குரிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்க போகுது. 100% இந்த நேரம் உங்களுக்குரிய ஒரு நேரம். அதுலயும் டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எது இருந்தாலும் நீங்களும் ரொம்ப நாளா ஒரு இடத்த வித்து இன்னொரு இடத்துல வாங்கலாம், இல்ல இருக்கிற கடன் சுமைகளை நீக்கலாம் நினைச்சு எதிர்பார்த்த அந்த வாய்ப்புகள் கைக்கூடி வரும். உண்மையிலேயே சொல்ற ரிஷபராசி அன்பர்கள் குடும்பத்திற்காகவே வாழ்ந்தவங்க. நீங்க இன்னைக்கு பட்ட பாடு கொஞ்சமல்ல நஞ்சமல்ல, அவ்வளவு சிரமங்களை கடந்து வந்து நாளைக்கு நல்ல காலம் பிறக்குமா, அடுத்த நாள் நல்ல காலம் பிறக்குமான்ட்டு இப்படி எதிர்பார்த்து எதிர்பார்த்து அந்த காலம் இன்னைக்கும் நீங்க வர வர அது உங்களை விட்டு ரொம்ப தூரமா போகிற மாதிரியவே இருக்கு. ஏன்னா இங்க பொருளாதார ரீதியில கடன் சுமைகள் அதிகரிக்க அதிகரிக்க குடும்பத்தினுடைய தேவைகளை பூர்த்தி பண்ண முடியாத நிலைமைக்கு ஆளாயிட்டீங்க. அப்போ இதற்கு ஒரு மாற்றம் பிறக்குமான்னு எதிர்பார்த்த உங்களுக்கு இப்போ அதற்குரிய ஒரு காலம். அப்போ இந்த காலகட்டங்கள், இந்த டிசம்பர் மாதம் இந்த 29ஆம் தேதியிலிருந்து ஜனவரி மாதம் 28ஆம் தேதி வரைக்குமே இந்த காலகட்டங்கள் உங்களுக்குரிய ஒரு காலம். முயற்சி எடுத்தால் பெரிய லெவல்ல மாபெரும் வளர்ச்சி அடையக்கூடிய ஒரு காலம். திடீர் யோகம், திடீர் அதிர்ஷ்டம், அதாவது உங்களுக்கு சில வாய்ப்புகளை சரியான விதத்துல அளிக்கக்கூடிய ஒரு தருணமா இது இருக்கும். அதுலயும் குறிப்பா உங்களுடைய 7ஆம் பாவம் பலம் பெறுது. அப்போ 7ன்றது கணவன் மனைவி. ரொம்ப நாளா கணவன் மனைவிக்குள்ள இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்கும். கணவன் மனைவி இருவரும் மிக தொலைவில் வேலை செய்துட்டு இருந்தீங்கன்னா மீண்டும் ஒன்றிணைந்து ஒரு இடத்துல பணிபுரியக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். குடும்பம் ஒரு இடத்துல நின்று ஆட்சி செய்யக்கூடிய கால அமைப்புகளா இருக்கும். ரெண்டு பேரில் மனசுல இருக்கக்கூடிய மன உளைச்சலும் அந்த கஷ்டங்களும் நீங்கக்கூடிய ஒரு காலமா இது இருக்கும். கணவன் மனைவி டைவர்ஸ் வரைக்கும் போனவங்க கூட ஒன்றிணைந்து வாழுவீங்க. ஏன்னா ரொம்ப பிரச்சனைகளை கடந்த காலகட்டங்களில் கடந்து வந்துட்டீங்க.
அதை சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு சாதகமா அமையக்கூடிய ஒரு காலமா இது இருக்கும். குறிப்பா சொல்லணும்னா ஏற்கனவே டைவர்ஸ் ஆயிடுச்சு, திருமணத்திற்கு மறுமணத்திற்கு உண்டான வாய்ப்பு கிடைக்குமான்றவங்களுக்கு இந்த நேரம் ஒரு பொன்னான நேரம். கலஸ்தர காரகன் அல்லவா இந்த சுக்கிரன், அவர் 7ஆம் பாவத்தை பார்க்கிறார் இல்லையா? அப்ப 100% திருமண முயற்சிகள் சக்சஸ் அளிக்கும். குறிப்பா சொல்லணும்னா ரிஷபராசி என்பவர்கள் திருமண முயற்சிகள் எடுத்து பாதிக்கப்பட்டிருப்பீங்க. விரும்பிய வாழ்க்கை விலகி போயிருக்கும். ரொம்ப நாளா விரும்பிய வாழ்க்கை நம்பிக்கை துரோகத்திற்குரிய நிலைமைக்கு ஆளாயிருந்திருப்பீங்க, நம்பி ஏமாந்திருப்பீங்க. அந்த வலிவேதனையிலிருந்து மீண்டும் வெளியில வர முடியாம மீண்டும் அந்த வாழ்க்கை அமையுமா அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு உங்களுக்குள்ள இருக்கும். அதற்குரிய ஒரு நல்ல காலமா இருக்கும். நீங்க விரும்பினவங்க உங்களை விட்டுட்டு இன்னொரு திருமணம் பண்ணக்கூடிய நிலைமையெல்லாம் சந்திச்சிருப்பீங்க. இந்த நிலைமையெல்லாம் எதிரிக்கு கூட வரக்கூடாது. அவ்வளவு வலிவேதனைகள் இருந்து நீங்க மீண்டும் ரீஎன்ட்ரி கொடுத்து உங்களுடைய லைஃப் மீண்டும் கிடைக்கலையே நினைச்சு அவங்க வருத்தப்படக்கூடிய அளவுக்கு உங்களுடைய ரிசல்ட் இருக்கும். அதற்குரிய ஒரு காலமா தான் இந்த காலகட்டங்கள் இருக்கு. ரிஷபராசி என்பவர்கள் சுக்கிர பகவானின் ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. மற்றவங்களை சந்தோஷப்படுத்துறதுல ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பீங்க. அப்படி நல்லதையே எண்ணி நல்லதையே நினைச்சு தெய்வ சிந்தனைகளுடன் வாழ்ந்த நீங்க, நேர்மையா வாழணும்னு நினைச்ச நீங்க கஷ்டப்பட்டுட்டீங்க. அந்த கஷ்டத்திற்கு ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கக்கூடிய ஒரு காலம் இந்த கால அமைப்பு. இந்த 2025 மாபெரும் சக்சஸ் அளிக்கக்கூடிய அளவுக்கு இது ஒரு தரமான அடியா உங்களுக்கு இருக்கும். ஒரு நல்ல ஒரு சக்சஸ்ஃபுல்லா ஆன ஒரு வாய்ப்பு உங்களுக்கு இருக்கும். அடுத்தது பாத்தீங்கன்னா உங்களுடைய பார்ட்னர்ஷிப், அப்புறம் உங்களுடைய கிளைண்ட், இது எல்லாமே உங்களை திருப்திப்படுத்துவீங்க நீங்க. அது எல்லாமே உங்களுக்கு நல்லா பெருகும், ஒரு நல்ல ஒரு விரிவாக்கம் கிடைக்கும். அடுத்தது 10ஆம் இடம் பலம் பெறும். தொழில் ரீதியில ஒரு நல்ல செல்வாக்கு அடைய போறீங்க. தொழில் ரீதியில் ஒரு நல்ல வளர்ச்சியை உண்டாக்க போறீங்க. தொழிலில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் நீங்க போகுது. புது புது முயற்சிகள் கிடைக்க போகுது. வேலையில் ஒரு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட், ப்ரொமோஷன் சார்ந்த அமைவுகள் உண்டாயிடும். ஏன்னா சுக்கிர பகவானுடைய சேர்க்கையினுடன் சனி 10ஆம் பாவத்தை பார்க்கிறார். குறிப்பா சொல்லணும்னா 4ஆம் இடம் உங்களுக்கு வந்து உங்களுடைய குறிப்பா உங்களுடைய இடத்திலேயே உங்களுக்கு பலமான ரீதியில இருக்கிறதே உங்களுடைய 4ஆம் பாவம் தான். அப்போ செல்வாக்கு, அந்தஸ்து, மரியாதை இது எல்லாமே கை கொடுக்க போகுது. இது உங்களுக்கு டாப் லெவல்ல வேலை செய்ய போகுது. அப்போ இந்த அமைவுகள் எல்லாமே டாப் பொசிஷன்ல உங்களுக்கு வேலை செய்யுது. ஏன்னா இந்த காலகட்டங்களில் வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் அமையும். கனரக வாகனங்களில் சார்ந்த டிரான்ஸ்போர்ட் சம்பந்தப்பட்ட தொழிலில் இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல முயற்சிகளும் வளர்ச்சிகளும் கிடைக்கும். வண்டி வாகனங்கள் ஓட்டுநராக பணிபுரிகிறவங்களுக்கு ஒரு நல்ல மேன்மைகள் கிடைக்கும். ஒரு டாக்ஸி ஓட்டுநராகவோ எதுல எந்த துறையில இருந்தாலும் உங்களுக்கு ஒரு நல்ல மேன்மைகள் கிடைக்கும். இரும்பு இயந்திரம், ஒரு ஸ்பேர் பார்ட்ஸ் கடையில நான் ஒரு வேலையில இருக்கிறேன்னு நினைச்சு இருந்தீங்கன்னா உங்களுக்கு இத்தனை நாளா இருந்ததை விட இந்த இடத்துல இன்னும் ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் கிடைக்கும். ஒரு வளர்ச்சி அடைவீங்க. உங்களுக்கு சம்பள ஊதிய உயர்வு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும்.
அதுலேயும் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்கி ஒரு நல்ல மேன்மைகள் அடைவீங்க. அவங்க வாழ்க்கை ரீதியில சந்திச்சு சில பாதிப்புகளையும் சரி செய்யக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். ஆக மொத்தத்தில் இது உங்களுக்குரிய ஒரு காலம், பொற்காலமா இருக்கும். அதுலயும் உங்க ஆரோக்கிய ரீதியில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் தீரக்கூடிய ஒரு காலம். மொத்தத்தில் இந்த சனி பகவானுடைய சுக்கிர பகவானுடைய சேர்க்கை உங்க வாழ்க்கையில மிகுதியான நற்பலன்களை அளிக்கக்கூடிய ஒரு தருணமா இருக்கும்.